வருங்கால மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். ஆறு மாத உழைப்பு இந்த P G T R B தேர்வு இன்னைக்கு வெற்றிகரமாக எழுதி முடிச்சிருக்கீங்க. நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக வரும். புரிச்சா? கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்களா? வெற்றி பெறுவேன் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை குறியிட மறக்காம லைக் பண்ணும்பா. ஓகேவா? இந்த வீடியோவில் தேர்வு எப்படி இருந்தது, அதே மாதிரி இதோட கட் ஆஃப் என்ன, இதை பற்றியான ஒரு டீட்டெயிலான வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டியூட் படிக்க யாராவது இருந்தாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல வந்து நம்ம என்ன, நான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லி முடிச்சிடறேன். ஓகேவா? அதாவது வந்து இந்த தேர்வில் நடந்த ஒரு சில என்ன சொல்றது கசப்பான விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச கசப்பான விஷயங்கள் சொல்கிறேன். புரிச்சா? நான் வந்து இதை சொல்கிறேன். அதாவது வந்து நான் ஒரு ஐம்பது பேர்த்திட்ட இப்போ வரைக்கும் பேசிட்டேன். ஓகே, ஒரு ஐம்பது பேர்த்திட்ட வந்து கேட்டுட்டேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சில சென்டர்ஸும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஓகேவா? அதனால தான் இதை வந்து நான் வந்து முழுமையாக தான் சொல்கிறேன். முதல் விஷயம் என்னன்னா, நான் டிஆர்பிட்ட ஒரு அம்பிள் ரிக்வஸ்ட் வைக்கிறேன். இந்த டெட் தேர்வுக்காக அதை கொஞ்சம் மாற்றம் பண்ணணும். ஓகேவா? எக்ஸாம் சென்டர்ஸ் ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர் வச்சா ஓகேவா இருக்கும். ஓகேவா? சில எக்ஸாம் சென்டர்ஸ்லாம் என்னன்னா, அதாவது பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் தள்ளி வைக்கிறீங்க. ஓகேவா? இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னன்னா வந்து சில காலேஜ் வந்து வைக்கிறாங்க. காலேஜ் வந்து எப்படின்னா உள்ளே இருக்குது. ஓகேவா? வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து காலேஜுக்கே என்ன சொல்கிறது, ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளி தான் காலேஜ் இருக்குது. புரிஞ்சா? இப்போ என்ன சொல், அவங்க வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ப்ளஸ் அந்த காலேஜ் போனால் ஒரு மூணு கிலோ பதினெட்டு கிலோமீட்டர் வருது. ஓகேவா? தயவு கூர்ந்து சொல்கிறேன், நெக்ஸ்ட் டைம் சென்டர்ஸ் போடும்போது, டெட்டுக்கு எக்ஸாம் சென்டர்ஸ் போடும்போது ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டருக்குள்ளே போடுங்க என்பது என்னோட முதல் தாழ்மையான வேண்டுகோள். ஓகேவா? இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நான் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறதுனா, டிஆர்பி போட்ட ஒன்றே ஒன்று வேண்டுகோள் என்னென்னா, வந்து வர்ற அந்த இண்டிவிஜுவல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ப்ராப்பராக எல்லா ஒரு கைட்லைன்ஸும் கொடுத்துருங்க. ஓகே, இந்த ஒரு இதுவும் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, எனக்கு சொன்ன தகவல் தான். ஓகேவா? அதாவது வந்து நிறைய பேர் என்ன வந்து அந்த என்ன சொல்றது, அந்த டைமிங் வந்து கரெக்டாக வந்து கீப்பப் பண்ணல சார். ஓகே, டைமிங் வந்து சரியாக வந்து கீப்பப் பண்ணல சார்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வந்து என்ன சொல்றேன், ரெண்டு பேர் பேசினேன், அந்த ரெண்டு பேருமே இந்த கருத்தை வந்து வைக்கிறாங்க. ஓகே, நான் பேசினவங்க ரெண்டு பேரும் இந்த கருத்தை வந்து முழுமையாக வைக்கிறாங்க. சார் எக்ஸாம் வந்து என்ன சொல்ற சார், சீக்கிரமாக இந்த இது பண்ணிடுறாங்க, அந்த கருத்தை வந்து வைக்கிறாங்க. தயவு செய்து அதை வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, இண்டிவிஜுவலேட்டை என்னென்ன ப்ரொசீஜர் எப்படி பண்ணணும் அதை பற்றியான ஒரு விளக்கம் அவங்களுக்கு தயவு செய்து சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய டெட் எக்ஸாம்ல தயவு செஞ்சு அதெல்லாம் முன்னாடியே கொடுத்துருங்க என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஓகேவா? மூணாவது பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது, எக்ஸ்ட்ரா டைம் வந்து ஒரு ஆஃப் அன் அவர் வந்து கொடுத்துருக்காங்க. முடிச்சு, அதாவது வந்து ஒன்றரை மணி ரெண்டு மணி வரைக்கும் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னை கேட்டால் ஒரு ஒன் ஹவராக வச்சிருக்கலாங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இந்த தேர்வு பொறுத்த வரைக்கும் சைக்காலஜி வந்து டிஃபிகல்ட்டான எக்ஸாம். ஓகேவா? இன்னொன்று அவங்களுக்கு வந்து ரீட் பண்ணணும், ரீட் பண்ணி ரீட் பண்ணி சொல்லணும். ஒவ்வொரு கேள்வியும் வந்து என்ன சொல்றது, ஒரு பக்க அளவில் இருக்குது. சைக்காலஜி கொஷின் ஆகட்டும் இல்லை மேஜராக ஆகட்டும், புரிஞ்சா? அப்போ அவங்களுக்கு அந்த ரீட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் அதுக்கு வந்து இன்னும் ஒரு கால அவகாசம் ஒன் ஹவர் கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஓகேவா? கண்டிப்பாக இதை நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வரக்கூடிய டெட் எக்ஸாம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கிறத நான் நம்புகிறேன்.
ஓகேவா? இந்த ஒரு கோரிக்கையை கண்டிப்பாக நான் வந்து முன் வச்சிடறேன். ஓகேவா? இப்போ எக்ஸாம் எப்படி இருந்துச்சு இதுக்கு போயிடுவோமே. எக்ஸாம் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் நிச்சயமாக வந்து கிளியர் பண்ணிடுவீங்க. நான் அதை ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏன்னா வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு காமனாக பார்க்கும்போது நான் வந்து என்ன சொல்கிறது மீன்ஸ், அதாவது வந்து நான் விசாரித்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு மாடரேட்னு சொல்கிறாங்க. ஓகே, மாடரேட் சொல்கிறாங்க. இதில் வந்து சில பேர் வந்து ஈஸின்னு சொல்கிறாங்க. அதாவது எல்லா கேள்வியும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு புத்தகத்துல வந்து மோஸ்ட்லி கேள்வி வந்திருக்கு. அந்த வலு வலு அமைதி வளாநிலை அந்த கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அதுலேருந்து ஒரு நாலு கொஷின் வந்திருக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வெச்சி கரந்தை வஞ்சி காஞ்சி உன்னை தும்பை வாகை பாடான் கைக்கிளை அதுலேருந்து ஒரு கேள்வி வந்துருந்துச்சு. அது ஒரு ரெண்டு கேள்வி வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த கோபாலபுரத்து மக்கள் இன்னும் ஒரு சில கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அதாவது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருந்தாலே நீங்கள் தமிழ் டெஸ்ட்டு பாஸ் பண்ணிருக்கலாம். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. ஓகேவா? அதுதான் வந்து ஆணித்தர உண்மை. சரி, ஓகே. இப்போ இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இதில் வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் பாஸ், அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சா? இருபது மதிப்பெண் எடுத்தால் பாஸ். இருபது மதிப்பெண் எடுத்தால் பாஸ். முதல் இருபது கேள்விகளுக்கு ரெண்டு மதிப்பெண். புரிஞ்சா? கடைசி வர பத்து கேள்விக்கு பத்து மார்க். புரிஞ்சா? அதாவது பார்த்தீங்கன்னா இருபது மொத்தம் பார்த்தீங்கன்னா முதல் இருபது கேள்விக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க். அப்புறம் பத்து கேள்விக்கு பத்து மார்க், மொத்தம் ஐம்பது மார்க் இருக்குது. இந்த ஐம்பது மார்க்கில் நீங்கள் முப்பது அதாவது இருபது மதிப்பெண் எடுத்தால் போதுமானது. இதுதான் வந்து உண்மை. புரிஞ்சா? அதுக்குன்னு இருபது மதிப்பெண் எடுத்தால் போதுமானு கேட்டால் அப்படி கிடையாது. நீங்கள் கொஞ்சம் நல்லா படித்தா ஒரு என்ன சொல்றது, இருபத்தஞ்சு முப்பது மார்க்காவது எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். புரிஞ்சா? அதை மொதல் நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கங்க. புரிஞ்சா? நம்ம ஆன்சருக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டோம். அதில் ஒரு சில தவறுகள் இருக்குது. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். புரிஞ்சா? ஒரு கிளியர் கட்டான ஒரு விளக்கத்தோடு கொடுத்துட்றேன். அதனால் வந்து அதுக்கு நான் சாரியும் கேட்டுக்கிறேன். தவறு வராமல் நெக்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்க நிச்சயமாக வந்து நாங்கள் ட்ரை பண்ணுறோம். மன்னிச்சிருங்க. சரியா? ஓகே. அதனால் வந்து தமிழ் எலிஜிபிள் பொறுத்த வரைக்கும் அதாவது தேர்ச்சி பெற்றால் மட்டும் போதுமானது. புரிஞ்சா? அதை வந்து இந்த நூற்றி எண்பது அதாவது உங்களோட கட் ஆஃபோட தயவு செய்து கால்குலேட் பண்ணாதீங்க. புரிஞ்சா? அதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த மேஜர் கரெக்ஷன் போவாங்க. இதை வந்து நான் சொல்லி முடிச்சேன். ஓகேவா? தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் காமனாக சொல்கிறேன், ஒரு மாடரேட் மட்டுமே. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. புரிஞ்சா? ஓகே. அப்போ மாடரேட்னா வந்து எல்லா நாளும் பாஸ் பண்ண முடியுமா கேட்டால் முடிஞ்ச வரைக்கும் என்ன என் கணக்கு படி கெஸ்ஸிங் படி என் கெஸ்ஸிங் படி முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்றது ஒரு நூற்றுக்கு எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீத மக்கள் எழுபத்தஞ்சு சதவீத பேர் தேர்வு எழுதினவங்கள கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிள் பாஸ் பண்ணிடுவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவங்க வந்து ஒரு ஒரு மாதம் நம்ம சேனல் பார்த்துருந்தாலும் சரி, நம்ம சேனல் கண்டிப்பாக நான் பார்த்துருப்பாங்க நம்ப நம்ம சேனல் பார்த்தாலும் சரி, இல்லை என்றால் என்ன சொல்கிறது டென்த்து புக்கு படிச்சிருந்தாலே போதும், கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது தமிழ் டெஸ்ட் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்கிறது என்னோட கணக்கு கணக்கு. புரிஞ்சா? ஓகேவா சார்? அப்போ வந்து இது வந்து ஈஸின்னு நான் சொல்ல முடியும். ஏன் மாடர்ன்னு சொல்கிறீங்கன்னா அந்த இருபத்தஞ்சு சதவீதத்தை கணக்கு வச்சு தான் நான் சொல்கிறேன்.
புரிஞ்சா? அதனால் கண்டிப்பாக சொல்கிற தமிழ் எஜுகேஷன் வந்து ஒரு மாடரேட்டான ஒன்று தான். புரிஞ்சா? ஈஸி இல்லை மாடரேட் அப்படி கூட சொல்லிக்கலாம். புரிஞ்சா? ஃபுல்லாக மாடரேட்னு சொல்ல முடியாது. சில பேத்துக்கு ஈஸியாக இருந்தால் சில பேத்துக்கு மாடரேட்டாக இருக்குது. புரிஞ்சா? ஓகே, இப்போ அடுத்ததான் நம்ம மெயினுக்கு வருவோம். இங்கே மெயின் தான் என்னென்னா, எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து சைக்காலஜி சொல்லி முடிச்சேன். சைக்காலஜி சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. நான் இது மீண்டும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நிறையா மாணவர் வந்து வேண்டுகோள் வச்சதுன்னா சைக்காலஜி சிலபஸ் மாற்றியாச்சு. ஏன்னா வந்து மேஜர் கூட எப்படியாவது வந்து பண்ணிடலாம். ஏன்னா மேஜர் வந்து என்னென்னா வந்து நம்ம பிஏல படிச்சிருப்போம், இல்லை நான் எக்ஸாமுக்கு ஒரு தமிழ் மேஜர் எடுத்துங்க, தமிழ் மேஜர்னு வச்சுக்கோங்க. பிஏல படிச்சிருப்போம், எம்ஏ தமிழ் படிச்சிருப்போம், ப்ளஸ் பிஎட் படிச்சிருப்போம். தமிழுங்கிறது ஒரு காமனான ஒன்று. இங்கிலீஷா பிஏ எம்ஏ முடிச்சிருப்போம். இந்த சைக்காலஜிங்கிறது என்னென்னா ஒரு ரொம்ப என்ன சொல்றது, இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும், நான் மாணவர்கள்ட்ட பார்த்த வரைக்கும் ரியலாக சொல்கிறேன், அதாவது ஈஸி கண்டிப்பாக கிடையவே கிடையாது. புரிஞ்சா? ஈஸின்னு சொன்னாங்கன்னா அது லாஜிக்கே இல்லாது. நான் ரியல் ஃபேக்டை சொல்கிறேன், அவ்வளோ ஈஸி கிடையாது. புரிஞ்சா? அதை மாடரேட்டர் கூட என்ன சொல்ல தெரியல, என்ன என்ன சொல்ல முடியல. ஏன்னா நான் கொஷின் பேப்பர் பார்த்துட்டேன், கொஷின் பேப்பர் பார்த்துட்டு எனக்கே வந்து சிலதுக்கு வந்து என்ன சொல்லுது, நான் ஆன்சருக்கு போடலான்னு பார்த்தா அதில் சின்ன தவறுகள் வந்தாலும் பிரச்சனைன்னு சொல்லி நான் போடாமல் பண்ணியிருக்கேன். புரிஞ்சா? அதுக்கு வந்து கரெக்ஷன் வந்து எடுத்துருக்கேன், எப்படி எடுத்திருக்காங்க, என்னென்ன இது எடுத்திருக்காங்க, டீட்டெயில் அடுத்த வீடியோ வரப்போகுது. புரிஞ்சா? ஏன்னா அது பொறுத்த வரைக்கும் என்னை கேட்டால் மாடரேட் கூட சொல்ல மாட்டேன், அது டிஃபிகல்ட்டு தான். அதுதான் ரியல் ஃபேக்ட்டு. புரிஞ்சா? ஒரு என்ன சொல்றது, ஒரு முப்பது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முப்பது கொஸ்டினில் பதினஞ்சு கொஸ்டின், பதினஞ்சுலேருந்து பதினெண்டு கொஸ்டின் தான் மேக்ஸிமம். நல்லா படிச்சிருந்தா போட முடியும், நல்லா படிச்சிருந்தா போடலாம். புரிஞ்சா? நீங்கள் வந்து படிக்காமல் போயிட்டு ஃப்ளூக்கில் அடிக்கிறதுங்க முடியாது. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அதில் வந்து நான் என்ன சொல்றது, ரொம்ப ஸ்டாண்டர்ட் அந்யோன்னு சொல்லி முடிச்சேன். டிஆர்பி வந்து ஸ்டாண்டர்டாக எடுக்கிறாங்க. நான் அதனால் இப்போ டெட் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா அதையும் சொல்லிடுறேன், அவங்களும் ஸ்டாண்டர்டாக படிக்கணும். அதுதான் இங்கே line by line, inch by inch படிக்கணும். ஏன்னா அதுதான் இங்கே சாதகத்துக்கு வெற்றியாக வந்து அமைய போகுது. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. சரியா? அதனால முதல் விஷயம் சொல்லி முடிச்சிடறேன், சைக்காலஜி ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு. இது வந்து எல்லாருமே ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சார் எனக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், புரிஞ்சா? நமக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக. ஆனால் நார்மலாக எல்லாத்துக்கும் பார்க்கும்போது அது கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு மாடரேட் லெவல் தான். மாடரேட்னா மாடரேட் ஐ தான், இன்னும் ஒரு டிஃபிகல்ட்டானதாக தான் இருந்துச்சு. அதுதான் ஒரு உண்மையும் கூட. புரிஞ்சு? இதுதான் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் என்ன சொல்ல அக்செப்ட் பண்ணிக்கவே நம்புறேன். ஏன்னா வந்து நான் விசாரித்த வரைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் விசாரிச்சு பார்த்தேன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, சார் மாடரேட் சார், சார் ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு, கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு, படிக்கிறதுக்கு இல்லை கால அவகாசம் கொடுத்துருந்தா கண்டிப்பாக இந்த டிஃபிகல்ட்டுங்கிறது கொஞ்சம் ஒரு மாடரேட்டாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. புரிஞ்சா? அதனால வந்து நெக்ஸ்ட் டைம் டிஆர்பி டமும் என்னோட வேண்டுகோள், மாணவர்களுக்காக இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, சிலபஸ் மாற்றுனீங்கன்னா அதுக்கான கால அவகாசத்தை கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் கொடுங்க என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சா? இதெல்லாம் சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் என்னையை கேட்டால் ஒரு ஐ கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் போட முடிஞ்ச ஒரு பத நல்லா படிச்சிருந்தாங்கன்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கொஸ்டின் போட முடியும். நல்லா இன்னியும் கொஞ்சம் இன்டெப்த்தாக போட்டாங்கன்னா இருபது இருபத்தி ரெண்டு போடுவாங்க. அதுக்கு மேலே அவங்க போட முடியுமா கேட்டால் டைம் எடுக்கும், கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு பொறுமையாக போடுவாங்க. கண்டிப்பாக எல்லாம் அட்டன் பண்ணியிருப்பாங்கன்னு நம்புறேன். புரிஞ்சா? அடுத்தது ஜிகே, இந்த பத்து கேள்வி.
பத்து கேள்வி. இதில் எப்படின்னா இந்த பத்து கேள்வி பார்த்தீங்கன்னா பாருங்க, ரெண்டு கரண்ட் அஃபேர்ஸ், அதே மாதிரி ரெண்டு கரண்ட் அஃபேர்ஸ், இன்னும் ரெண்டு மேக்ஸம் வந்து கேட்டிருந்தாங்க. புரிஞ்சா? இதெல்லாம் தெரியும். ரெண்டு வந்து மேக்ஸம் வந்து கேட்டிருந்தாங்க, ரெண்டு மேக்ஸம். அந்த ரெண்டு மேக்ஸம் என்ன சொல்றது, கொஞ்சம் ஈஸியாக போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஒன்றும் என்ன சொல்ல, கூட்டுவட்டி சம் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பிரைம் மினிஸ்டர் ஸ்கீம்ஸ், அந்த கிராமத்தை பற்றி ஒரு ஸ்கீம்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி எஸ் பிஎஸ்எல்வி, எஸ்எல்வி அந்த மாதிரி கேள்வி நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு கேட்டால் ஜிகேங்கிறது அதுவும் ஒரு மாடரேட் தான். புரிஞ்சா? அதுவும் வந்து ஒரு மாடரேட் தான். கொஞ்சம் யோசிச்சு போட்டால் கண்டிப்பாக ஸோ ஈஸி கூட சொல்லலாம். அது ரொம்ப நான் டிஃபிகல்ட்டாக சொல்லுவேன். பத்து கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாத்தினாலும் ஒரு ஆறு கொஷின் கண்டிப்பாக போட முடியும். ஆறுலேருந்து எட்டு கொஷின் கண்டிப்பாக போட முடியும். சில பேர் பத்தும் கூட போடுறதுக்கு திறமை வாய்ந்தவங்க இருக்காங்க, பத்து கூட போட்டிருப்பாங்க நான் நம்புகிறேன். புரிஞ்சா? ஜிகே ஓகே. ஏன்னா ஜிகே வந்து சொல்றது ரொம்ப ஒரு ரொம்ப அழுத்தமெல்லாம் இல்லை. அதுதான் இங்கே நிதர்சனமான உண்மையும் கூட. சரியா? இப்போ அடுத்தது மேஜருக்கு வரும். இந்த மேஜர் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மாறுபாடு கருத்து இருக்குது. நான் ஒரு ஹிஸ்ட்ரி படிக்கிற பையன்கிட்ட கேட்டேன், ஹிஸ்ட்ரி படிக்கிற ஸ்டூடெண்ட்டை கேட்டேன், ஹிஸ்ட்ரி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டேன். சூப்பர் சன், ஈஸியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. புரிஞ்சா? இதை ஜுவாலஜி படிக்கிற ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், கொஷின் கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் சார் இருந்துச்சு சொல்கிறாங்க. புரிஞ்சா? இது வந்து இன்னும் ஒவ்வொருத்தரோட மனநிலையும் ஒவ்வொரு கேட்ட மாதிரி மாறுபடுதுங்க. புரிஞ்சா? இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் எடுத்துக்கிட்டால் தமிழில் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா ஃபுல்லாக என்ன சொல்றது கிராமரு, இன்னொன்று நம்ம தொல்காப்பியம், நன்னூல் அந்த மாதிரிலாம் போயிருக்காங்க. இன்னொன்று தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் அந்த புத்தகம் கேள்வி கேட்டிருக்காங்க. தமிழக வரலாறு கேட்டிருக்காங்க, நாட்டுப்புற இலக்கியம் கேட்டிருக்காங்க. எல்லாமே என்ன சொல்றது, எல்லாமே ஒரு என்ன சொல் ஒரு ஒரு அது எப்படி சொல்கிறது, அதாவது கஷ்டம்னு சொல்ல முடியாது, இருந்த பக்கம் போது ஈஸின்னு சொல்ல முடியாது. அதை நம்ம மாடரேட் தான் வைக்க முடியும். அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து நூற்றி பத்து கொஸ்டினில் இது வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சொல்கிறேன், அதாவது காமனாக சொல்கிறேன். நூற்றி பத்து கொஸ்டினுக்கு நூற்றி பத்து கொஸ்டினில் அதாவது நார்மலாக பார்த்தீங்கன்னா, நார்மலாக நீங்கள் வந்து என்ன சொல்றது, நார்மலாக வந்து படிச்சுட்டு போனீங்கன்னா அதாவது ஒரு அறுபது கொஸ்டின் நீங்கள் போட முடியும். இது எல்லா சப்ஜெக்ட்ஸையும் காமனாக ஒன்று. புரிஞ்சா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸையும் கேட்டு பார்த்தேன், ப்ளஸ் வெளியும் விசாரித்து பார்த்தேன். இதுதான் ஒன்று. அறுபது கொஸ்டின் வந்து எல்லாத்தினாலையும் போட முடியும் மாதிரி இருக்குது. இது வந்து காமன். இது வந்து என்ன சொல்கிறது, அவங்க தமிழாக இருக்கட்டும், இல்லை இங்கிலீஷாக மேஜராக இருக்கட்டும், இல்லை மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், சைக்கிள் சயின்ஸ் சாரி ஜுவாலஜியாக இருக்கட்டும், இல்லை கெமிஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை பாட்னியாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து அறுபது கொஸ்டின்ங்கிறது அக்கா இப்போ என்ன தெரிய வருதுன்னா, இப்போ எனக்கு என்ன தெரிய வருதுன்னா, டிஆர்பி வந்து அறுபது கொஸ்டின் கொஞ்சம் இதாக எடுத்துருங்க, மாடரேட்டாக எடுத்துக்கணும், பார்த்துக்கலாம் சொல்லி சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். புரிஞ்சா? இந்த அறுபது கொஸ்டின் வந்து அப்படியே பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதே மாதிரி நீங்கள் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் கொஸ்டின் பேப்பர் ஒரு டைம் உங்கள் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து ஒரு டெம்ப்ளேட்டில் போகும், ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். செகண்ட் கொஸ்டின் கொஞ்சம் மாடரேட், தேர்ட் கொஸ்டின் டிஃபிகல்ட், திரும்பியும் easy difficult moderate, easy difficult moderate, அந்த ஒரு அசெண்டிங் ஆர்டர் தான் போயிட்டுருக்கு. இது I think வந்து என்னோட என்ன சொல் எனக்கு தெரிஞ்ச நான் ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்த்தேன், அந்த ரூல்ஸ் படி இருக்காங்கிறது எனக்கு தெரியல. ஓகே, இது வந்து எல்லாத்துக்குமே அப்ளிகபிள் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் விசாரித்த வரைக்கும் எல்லாருமே சொன்னது என்னன்னா அறுபது கொஸ்டின் சார், அறுபது கொஸ்டின் வந்து ஒரு மாடரேட் அண்ட் ஈஸியாக தான் சார் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதாவது அவங்க அவங்க மேஜர் இன்னொன்று கொஞ்சம் யோசிச்சு பார்த்து போட்டோம்னா எண்பது கொஸ்டின் கூட போடலான்னு சொல்கிறாங்க.
இதுதான் நிதர்சனமான நிதர்சனமான உண்மையும் கூட. புரிஞ்சு? ஏன்னா வந்து ஒரு அறுபது கொஸ்டின் எல்லாத்தினாலையும் போட முடியுது. ஓகேவா? ஆனால் நீங்கள் நல்லா என்ன சொல்ல, நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு எல்லாத்துக்குமே மாறுபடுது. தமிழ் இந்த பக்கம் ஹிஸ்ட்ரி கேட்டால் ஈஸின்னு சொல்கிறாங்க, ஹிஸ்ட்ரி கேட்டால் ஹிஸ்ட்ரி ரெண்டு மூணு கேட்டால் ஈஸின்னு சொல்கிறாங்க. தமிழ் கேட்டால் சார் ஓகே தான் சார், ஓகே நல்லா பண்ணியிருக்கேன் சார், நான் கண்டிப்பாக கிளியர் பண்ண ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷ் பார்த்தா கிராமர் தான் சார் கேட்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இங்கிலீஷ் வந்து வேறு மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஓகே தான் சார் நல்லா தான் பண்ணியிருக்கேன், நான் கண்டிப்பாக கிளியர் பண்ண ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சார் சொல்கிறாங்க. புரிஞ்சா? இப்போ என்னன்னா வந்து இதெல்லாம் என்ன தெரிய வருதுன்னா இங்கே வந்து எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. முடிச்சா? ஏன்னா வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மனநிலையில் இருக்காங்க. இப்போ இந்த கெமிஸ்ட்ரி போனால் கெமிஸ்ட்ரி வந்து டிஃபிகல்ட்டாக கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, பாட்னி டிஃபிகல்ட்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது மூலம் என்ன தெரிய வருதுன்னா நம்ம ஒரு தோராயமாக எடுக்கும்போது கண்டிப்பாக சொல்கிற ஒரு எழுபது கொஸ்டின் எல்லாத்தினாலும் எல்லா சப்ஜெக்ட் போடுற மாதிரி இருக்கும் நம்ம நம்புறேன். புரிஞ்சா? நீங்கள் ஆன்சர் கீ பாருங்கள். புரிஞ்சா? ஆன்சர் கீனா இப்போ இந்த என்ன சொல்றது, யூடியூப்பில் போடுற ஆன்சர் கீ கிடையவே கிடையாது. யூடியூப் அகாடமிஸ் போடுற ஆன்சர் கீ கிடையவே கிடையாது. நெக்ஸ்ட் வீக் டிஆர்பி ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க ஆன்சர் கீ. நெக்ஸ்ட் வீக்கு இல்லை அதுக்கு அடுத்த வாரம், நெக்ஸ்ட் வீக் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண மாட்டாங்க எனக்கு தெரியல. அடுத்த வாரம் திரும்பி ஒரு ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுவாங்க, டெம்ப்ளேட் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு போடுங்க. அதில் வர்றதான் கட் ஆஃப்ங்கிறது. புரிஞ்சா? ஏன்னா இப்போ வரைக்கும் நான் விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது கொஸ்டின் கண்டிப்பாக நான் போட்டுருவேன் சார், அறுபதுலேருந்து எழுபது கொஸ்டின். புரிஞ்சா? அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றது, ஒரு இருபது இருபது கொஸ்டின் போட்டுருவேன்னு சொல்கிறாங்க. புரிஞ்சா? அதே மாதிரி ஜிகே வந்து பத்து கொஸ்டின். அப்போ நூற்றம்பது கொஸ்டினில் நூற்றம்பது கொஸ்டினில் நூறு கொஸ்டின் ஆவரேஜாக எல்லாத்தினாலையும் போட முடியுமா தான் இருக்குது. புரிஞ்சா? இப்போ இந்த நூறு கொஸ்டினுக்கு மேலே போடுறாங்கல்ல, அவங்க தான் இந்த பிஜிடிஆர்பியில் பாஸ் பண்ண போகிறாங்க. இது நல்லாவே தெரியுது. ஓகே, இது வந்து என்னென்னா நான் வந்து என்னென்னா என்ன அசமேஷன் சொல்கிறாங்க உங்களுக்கு தெரியுதாங்க எனக்கு புரியல. அதாவது நான் வந்து எல்லாம் விசாரித்து பார்க்கும்போது இந்த தான் இதுதான் ரியல் ஃபேக்ட்டு. நான் ரியல் ஃபேக்டை சொல்கிறேன். புரிஞ்சா? நான் சும்மா வந்து என்ன சொல்றது, வாயிலேருந்து அடிச்சு விட்றேன் அப்படிலாம் சொல்லுவீங்க, கண்டிப்பாக கேட்ப சொல்லுவீங்க, நிறைய கமெண்ட் வரதான் போகுது. நான் அப்படி சொல்லவே இல்லைங்க. நான் களத்தில் இறங்கி வேலை செஞ்சுருக்கேன், அது எத்தனை பேருக்கு தெரியும். நான் நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன், அவங்க கூட கீழே கமெண்ட் பண்ணுவாங்க கூடிய விரைவில். புரிஞ்சா? இதுதான் வந்து கள நிலவரம். அறுபது கொஸ்டின்ங்கிறது நார்மல், எல்லாருமே அறுபது கொஸ்டின் இருக்கிற மாதிரி இருக்குது. மேஜர் சைக்காலஜி கஷ்டமாக தான் இருந்திருக்கு. அது என்ன சொல், பதினஞ்சு இல்லை இருபது கொஸ்டின் தான் போட முடியுது, அதுக்கு மேலே முடியல. புரிச்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகே ஈஸியாக கேட்டாங்க, தமிழ் ஃபஸ்ட்டு விட்டுருவோம், அதை விட்டுருவோம், அதை எல்லாரும் பாஸ் ஆக போகிறீங்க.
இப்போ இதுதான் இதுதான் நிலவரம், இதுதான் நிலவரம் இன்றைக்கி நிலவரம், இப்போ நிலவரம் இதுதான். புரிஞ்சா? இந்த நிலவரம் அடுத்த வாரம் ஆன்சர் கீ வரும்போது எப்படி வேணால் மாறலாம், அதுவும் நம்ம கையில் இல்லை. ஓகேவா? அதை நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று, போய் நல்லா தூங்குங்க. ஏன்னா வந்து என்ன சொல்றது, ஒரு ஆறு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும், ரொம்ப பேர்டன் பட்டிருக்கும். ஏன்னா வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர், அம்மா வீட்டில் ப்ரெஷரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் ப்ரெஷரு, இந்த பக்கம் வந்து வீட்டுக்கார் ப்ரெஷரு, எல்லா ப்ரெஷரையும் சுமந்துட்டு எவ்வளோ படிச்சிருக்கும் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நான் வந்து ரியலாக சொல்கிறேன், நானே வந்து நீங்கள் நல்லா தூங்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோஸ் எடுக்கணும், வீடியோஸ் கொடு, ஷார்ட்ஸ்லாம் எடுக்கணும் கொடுத்துட்டு என்ன சொல் எல்லாம் ரெடி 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 பண்ணிகிட்டே இருந்தோம். நானே வந்து சொல்கிறது, நம்ம பசங்க தமிழ் மிஸ்ஸாக பாஸ் பண்ணணும்னு நினச்சேன். கண்டிப்பாக சொல்கிறேன், என்னால் கண்டிப்பாக ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணால் எனக்கு போதுமானது, எனக்கு அதே போதும். புரிஞ்சா? இப்போ அப்படி போகும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, சார் தமிழ் உங்கள் டெஸ்ட்டு உங்கள் உங்களோட அந்த வீடியோஸ் பார்த்தா ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புரிஞ்சா? இதுதான். ஏன்னா வந்து நம்ம வந்து என்ன அந்த உழைப்பு கொடுத்ததுக்கு இது ஒன்று தான் நம்மளுக்கான வெற்றிக்கான ஒரு பயனாக இருக்கும்னு நம்புகிறேன் கண்டிப்பாக. அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்கிறேன், டெட்டு படிக்கிறவங்க தயவு சொல்கிறேன், நாளையிலேருந்து கொஞ்சம் படிக்க ஆரம்பி, குயிக்காக படிக்க ஆரம்பிங்க. நிறைய விஷயம் படிக்கணும். ஏன்னா வந்து பிஜிடிஆர்பி ஓகே ஓகே அது ரிசல்ட் கண்டிப்பாக வரும். முடிச்சா? அடுத்து வர இன்னொரு முப்பது நாள் இருக்குது, அதுக்கு டெட் எக்ஸாம் ஒன்று இருக்குது, அதை மறந்துடாதீங்க. அது என்னென்ன, நவம்பர் பதினஞ்சு பதினாறு. முடிச்சா? கண்டிப்பாக இந்த பிஜிடிஆர்பி எழுதுறவங்க டெட்டு டூ எழுதுவீங்க, அதுக்கும் நம்ம வீடியோஸ் கொடுக்க தான் போகிறோம். அதையும் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் நம்ம சொல்லிக்கிறது. புரிஞ்சா? ஏன்னா நம்ம மிச்ச அகாடமி மாதிரி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வாங்கி வீடியோலாம் போடல. புரிஞ்சா? நம்மளுக்கு இன்கம்ங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க, ஒன்றுமே கிடையாது. என்ன சொல்ல மீன்ஸ், இப்போ நான் ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல் வச்சிருந்தேன்னா இன்கம் நிறைய வரும். நான் வைக்கிறது ஒரு எஜுகேஷன் சேனல், இதுக்கெல்லாம் இன்கம் வருமா கேட்டால் ஒன்றுமே வராது. நான் தான் பேசணும், நான் தான் ரெடி பண்ணணும், நான் தான் எடிட் பண்ணணும். அப்போ அந்த உழைப்புக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை தான் சப்ஸ்கிரைபுங்கிறது. புரிஞ்சானப்பா? அதனால் எதையும் நினைக்க வேணாம். இன்றைக்கி போய் நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லபடியாக நடக்கும். கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் என்னை கேட்டால் நீங்கள் நூறு ப்ளஸ் போட்டால் கண்டிப்பாக வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். முடிச்சா? நான் தமிழ் ட்ரெஸ்ஸுங்க சொல்லவே இல்லை, தமிழ் ட்ரெஸ் பாஸ் பண்ணிடுவேன் நம்புகிறேன். நூறு ப்ளஸ் புரிச்சா? நூறு ப்ளஸ் ஒரு கட் ஆஃபுங்கிறது நான் ஒரு ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்கிறது. புரிச்சா? இது ஒரு கெஸிங். நெக்ஸ்ட் வீக் ஒரு ஆன்சர் கீ வரும், டெம்ப்ளேட் ஆன்சர் கீ வரும்ல, அது வரும்போது நிலைமை மாறுபடும். நிலைமை மாறுபடும் போது அப்போ நான் ஒரு கட் ஆஃப் ஒன்று கரெக்டாக கணிச்சு சொல்கிறேன். நிச்சயமாக தொடர்ச்சியாக அதை படிங்க, நம்பிக்கையோடு படிங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.